Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஸ்பைசியாக சூப்பராக pepper chicken தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக வதங்கினா போதும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப தக்காளி சேர்க்க வேண்டாம். நீங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாகவே தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டோட வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நம்ம சேர்த்த வெங்காயம் இஞ்சி பூண்டு தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு சிக்கனை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுதமோ அந்த அளவுக்கு சிக்கன் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் நான் அதிகமாக சேர்க்கலை, ஏன்னா நம்ம மிளகுத்தூள் சேர்க்கறதுனால மிளகாய் தூளை நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மிளகுத்தூள் எல்லாமே அந்த சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த சிக்கன்லாம் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்து வரும். இடையில இடையில இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி லைட் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு சிக்கன் நல்லா குக் ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணியெல்லாம் நம்ம குறைஞ்சிட்டு இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பெப்பர் கிரேவி நமக்கு ரெடி ஆகிட்டு. இதுக்கு மேலேயே நீங்கள் லைட்டாக மல்லி இலை தூவி இறக்கினாலும் இறக்கிக்கலாம், அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த பெப்பர் ஃப்ரையை நீங்கள் தயிர் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். சிக்கன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.